கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம யாத்திராகமம் 22வது அதிகாரத்தை நேற்று பார்த்துட்டு இருந்தோம். 22வது அதிகாரத்தில் லாஸ்ட்டில் என்ன அப்படின்னா, கர்த்தர் சொல்கிறாரு, ஒருத்தர் சிறுமைப்பட்டிருக்காங்கன்னு வச்சுக்கிறோம். சிறுமைப்பட்டவங்ககிட்ட பணத்துக்கு வச்சுட்டு பணம் வந்து கடனாக கொடுத்துருக்குன்னு வச்சுக்கிட்டோம். கடனாக கொடுத்துருந்தா அவங்ககிட்ட என்ன செய்யக்கூடாது, மற்றவர்கிட்ட வட்டி வாங்குறது போல் அவங்ககிட்ட என்ன செய்யக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது. சிறுமைப்பட்டவர்களுக்கு யாருக்காவது கடன் கொடுத்துருந்தா மற்றவர்கள்ட்ட வட்டி வாங்குறது போல் அவங்ககிட்ட என்ன செய்யாது, வட்டி வாங்கக்கூடாது. அடுத்தபடியாக பிறனுடைய வஸ்திரத்தை யாராவது அடகாக வாங்கியிருக்குன்னு வச்சுக்கிட்டோமா, அப்போ அந்த வஸ்திரத்தை வாங்கினா பொழுது போகிறதுக்கு முன்பாக அந்த வஸ்திரத்தை என்ன செய்யணுமா, திரும்ப அவங்களுக்கு என்ன செய்யணுமா, கொடுத்துடணுமா. ஏன்னா அவங்க அதுதான் அவங்களுக்கு போர்வையாம். அதனால் அவங்க என்ன செய்வாங்க, அது உடம்பு என்ன செய்ய மூடிக்கொள்ளக்கூடிய வஸ்திரமாக இருப்பதனால அவன் வேறு எதனால அவங்க வந்து எதை வச்சு மூடி படுக்க முடியாது. அதனால் அவங்களுக்கு என்ன செய்யணும், நம்ம அந்த பொழுது போகிறதுக்கு முன்பாக என்ன செய்யணும், அந்த துணியை என்ன செஞ்சிடணும், அடகாக வாங்கினதை கொடுத்துடணும். இல்லை அப்படின்னா அவங்க வந்து என்ன செய்வாங்க, என்னிடத்துல வந்து முறையிட்டால் நான் அவங்களுக்கு என்ன செய்வேன், நான் இரக்கம் செய்வேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. அடுத்தபடியாக நியாயாதிபதிகளை என்ன செய்யக்கூடாதான், தூசிக்கக்கூடாதாம். நம்முடைய ஜனத்தின் அதிபதியை என்ன செய்யக்கூடாதான், சபிக்கக்கூடாதாம். நியாயாதிபதிகளை தூசிக்கக்கூடாது, ஜனத்தின் அதிபதியை சபிக்கக்கூடாதாம். அடுத்தது முதல் முதல் எது பழுக்குதோ அந்த பழத்தை என்ன செய்யணுமோ, அந்த பழமோ அந்த பழத்தில் உள்ள ரசத்தையோ அது என்ன செய்யணுமோ, அதை வந்து காணிக்கையாக என்ன செய்யணுமா, காணிக்கையாக செலுத்தணுமா, தாமதிக்கக்கூடாதான். தாமதம் பண்ணாதபடிக்கு முதல் முதல் எடுக்கிறது விளைவில் விளைச்சலில் முதல் வர்றது எதாக இருந்தாலும் சரி தான், அதை எடுத்து என்ன செய்யணுமா, கர்த்தருக்கு காணிக்கையாக செலுத்தணுமா. அதே போல் நம்முடைய குமாரர் இல்லை, முதற் பேரான குமாரன் என்ன செய்யணுமா, கர்த்தருக்கு என்ன செய்யணுமா, காணிக்கையாக கொடுக்கணுமா. கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுக்கணும்னா என்ன செய்யணும், இப்போ வந்து ஒழித்து கொடுக்கணும். அதான் நம்ம வந்து காணிக்கையாக கொடுக்கறது. அடுத்தபடியாக நம்முடைய மாடு ஆடு எதெல்லாம் கன்றுக்குட்டி போடுதோ அதெல்லாம் என்ன செய்யணும், முதல் ஈத்து என்னது கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுக்கணும். ஆனால் அதை வந்து என்ன செய்யணும், 8 நாளைக்குள்ளே கொடுக்கக்கூடாது, 8 நாள் கழித்து தான் கொடுக்கணும். 8 நாள் வந்து அதை என்ன செய்ய தாயிட்ட பால் குடிச்சிட்ருக்கணும். அதனால் அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. 8 நாளைக்கு அப்புறம் தான் என்ன செய்யணும், அதை எடுத்து காணிக்கையாக செலுத்தணுமா. அடுத்தபடியாக நம்ம மனுஷர்கள் என்ன செய்யணுமா, கர்த்தருக்காக பரிசுத்தம் உள்ள மனுஷர்களாக இருக்கணுமா. பரிசுத்தம் உள்ள மனுஷர்களாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ வெளியில் ஏதாவது பீருண்டு செத்து கிடக்குன்னு வச்சுக்கிடுவோம், அந்த மாம்சத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, புசிக்கக்கூடாது. வெளியில் செத்து கிடக்கு, அது இது என்ன கடிச்சிச்சு, என்னது கடிச்சு கொண்டு போட்டுச்சு நமக்கு தெரியாது. அதனால் விஷங்கள் ஏறிடக்கூடாது. அதனால தான் கர்த்தர் என்ன சொல்றாரு, வெளியில் ஏதாவது பீருண்டு கிடந்துச்சுன்னா, ஆடு மாடு ஏதாவது பீருண்டு கிடந்துச்சுன்னா அதை எடுத்துக்கூட என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது 23வது அதிகாரம். 23வது அதிகாரத்தில் என்ன சொல்கிறேன்னா, அபாண்டமான சொல்ல என்ன செய்யக்கூடாதான், யாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடாதான். அபாண்டமாக அதான் அபாண்டம்னா என்னது, மற்றவர்களை இல்லாததை சொல்கிறோம்ல, அப்படி வார்த்தைகளை என்ன செய்யக்கூடாதான், ஏற்றுக்கொள்ளக்கூடாதான். அடுத்தல கொடுமையில் சாட்சிக்காரனாக என்ன செய்யணும், இருக்கக்கூடாதான். கொடுமையில் சாட்சிக்காரனாக இருக்கக்கூடாதுன்னா ஆகாதவனோட என்ன செய்யக்கூடாதான், களவாதக்கூடாது. ஆகாதவனோட சேர்ந்தால் நம்ம எனது கொடுமையில் சாட்சிக்காரனாக மாறிடும். அதனால் ஆகாதவர்களோட என்ன செய்யக்கூடாது, சேர்ந்து கொள்ள கூடாதான். அடுத்தெல்லாம் யாருக்குமே என்ன செய்யக்கூடாது, நம்ம தீமை திரளான பேர்களை என்ன செய்யக்கூடாது, பின்பற்றக்கூடாது. ஏதாவது ஒரு காரியத்துக்கு நமக்கு அவங்கள இப்படி செய்யணும் இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி திரளான கள்ளச்சாட்சி சொல்கிறதுக்காக அவங்கள சேர்த்து வச்சு என்ன செய்யக்கூடாது, யாருக்கும் தீமை செய்யக்கூடாது. அடுத்தல வழக்கில் என்ன செய்யணுமா, நியாயத்தை புரட்டக்கூடாதான். அது வந்து பணக்காரங்க ஏழை அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்களுக்கு ஒரு நியாயம் மற்றவங்களுக்கு ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நேர்மையாக என்ன செய்யணும், நியாயத்தை செலுத்தணுமா. அடுத்துல வியாஜத்தில் தரித்திரனுடைய முகத்தை என்ன செய்யக்கூடாதான், பார்க்கக்கூடாது. நமக்கு யாருக்காவது நியாயம் செய்யணும், அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா தரித்திரனுடைய முகத்தை என்ன செய்யக்கூடாதான், பார்க்கக்கூடாதான். அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன செய்யணுமா, உதவி செய்யணுமா. அடுத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கல, சண்டை சச்சரவாக போட்டுட்ருக்காங்க. அப்போ அவங்களுடைய மாடு இல்லைன்னா கழுதை இல்லை ஆடு ஏதாவது வந்து என்ன செய்யணுமா, ஏதாவது தப்பி போயிட்டுன்னு வச்சுக்கிடுமா. அப்போ தப்பி போயிட்டு இது அவங்கள விட்டு திரும்பி இங்கே வழி இது மாதிரி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை அறிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை எடுத்து என்ன செய்யணும், அவங்ககிட்ட கொண்டு என்ன செஞ்சிடணும், ஒப்படைச்சிடணும். நமக்கு அவங்க பகையாக இருக்கலாம், ஆனால் மிருக ஜீவன்கள் ஏதாவது வழி தவறி போயிட்டுன்னா அதை எடுத்துக்கொண்டு திரும்ப கொண்டு என்ன செய்யணும், நம்ம கையில் ஒப்படுத்தணுமா, அவங்ககிட்ட ஒப்படைக்கணுமா. அதேபோல் நம்ம பயக்கிறவனுடைய கழுதையை என்ன செய்யுது, சுமையோடு கீழே விழுந்து கிடக்குன்னு வச்சுக்கிடுமா. அப்போ நம்ம என்ன செய்யணும், அதுக்கு கண்டிப்பாக உதவி செய்யணுமா. ஏன்னா நம்ம அவனை பார்க்கக்கூடாது, மற்றவர்கள் நம்ம எதிரியை பார்க்கக்கூடாது. எதிரியை பார்க்காதபடிக்கு நம்ம என்ன செய்யணும், மிருக ஜீவன்களுக்காக என்ன செய்யணும், நம்ம உதவி செய்யணுமா. அடுத்தபடியாக நம்மிடத்தில் யாராவது எளியவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கிட்டோம். எளியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய காரியங்கள் ஏதாவது போராட்டங்கள் ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னா நம்ம அதை என்ன செய்யக்கூடாது, நியாயத்தை என்ன செய்யக்கூடாது, புரட்டக்கூடாது, நேர்மையாக பதில் சொல்லணுமா. அடுத்தல யாராவது கள்ள காரியத்துக்கு என்ன செய்யக்கூடாதான், உதவியாக இருக்கக்கூடாதான். கள்ள காரியங்களை கண்டால் தூரமாக இருக்கணும். கள்ள காரியங்கன்னா கள்ளத்தனமாக ஏதாவது செய்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, நேர்மையாக அவங்கள வந்து காட்டி கொடுக்கக்கூடாது. அவங்கள வந்து என்ன செய்யணும், காட்டி கொடுக்கணும். இவங்க கள்ள காரியமாக இருக்கிறாங்க, அப்போ இவங்களோட நம்ம சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடணும், அவங்கள விட்டு என்ன செய்யணும், தூர போயிடணும். அடுத்தது யாராவது குற்றமில்லாதவனாக இருக்கிறான்னு வச்சுக்கிட்டோம். குற்றமில்லாதவன், குற்றம் இல்லாமல் இருக்கிறாங்க, நீதிமானாக இருக்கிறாங்க, இப்படிப்பட்டவங்களை என்ன செய்யக்கூடாது அப்படின்னா கொலை செய்யக்கூடாது. அவங்க எந்த குற்றமும் செய்யலை, நீதிமானாக இருக்கிறாங்க, அவர்கள் என்ன செய்யக்கூடாது, நிச்சயமாக கொலை செய்யக்கூடாது. ஆனால் அதே போல் துன்மார்க்கனை என்ன செய்யக்கூடாது, நீதிமான் சொல்லி தீர்க்கக்கூடாதான். துன்மார்க்கனை துன்மார்க்கன்னு தான் நியாயத்தீர்ப்பு கொடுக்கணும், நீதிமானை நீதிமான் சொல்லி தான் நியாயத்தீர்ப்பு கொடுக்கணுமே தவிர நீதிமான துன்மார்க்கன்னு சொல்லக்கூடாது, துன்மார்க்கனை நீதிமான் என்று சொல்லி சொல்லக்கூடாது. கள்ளக்காரியத்துக்கு என்ன செய்யணும், தூரமாக இருக்கணும். அடுத்தல யார்ட்டையும் என்ன செய்யக்கூடாது, பரிதானம் என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாதான். பரிதானம் வாங்கினா நல்லா கண்கள் பார்வையாளர்களாக இருந்தவங்களுடைய கண்கள் என்ன செய்யுமா, குருடாயிருமா. அதனால் யார்ட்டையும் பரிதானம் வாங்கக்கூடாதான். அடுத்தல நீதிமானுடைய வார்த்தைகளை என்ன செய்யணுமா, அது வந்து புரட்டி போட்டுருமா. பரிதானம் வாங்கினா நீதிமானுடைய வார்த்தை என்ன செய்யுமா, புரட்டி போட்டுருமா. அடுத்தபடியாக அந்நியனை என்ன செய்யக்கூடாதான், நம்ம யாரும் ஒடுக்கக்கூடாதான். அந்நியனை ஒடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எகிப்து தேசத்தில் என்ன செஞ்சோம், அந்நியர்களாக இருந்தோம். அதை நினைத்து என்ன செய்யணுமா, அந்த யாரையுமே அந்நியனை என்ன செய்யக்கூடாது, ஒடுக்கக்கூடாதான். அடுத்தபடியாக 6 வருஷம் என்ன செய்யணும்னா நம்முடைய நிலத்தில் பயிரிட்டு அந்த பலனை என்ன செய்யலாம், சேர்த்து கொள்ளலாமா. 7ஆம் வருஷத்தில் அது விளையிற விளைச்சல் என்ன செய்யணும்னா அது எளியவர்களுக்கு என்ன செஞ்சோமா கொடுத்துடணுமா. மீதியானது என்ன செய்யுமா, வெளியில் ஜந்துக்கள்லாம் தின்னதுக்கும் நிலம் வந்து சும்மா கிடக்க விட்டு விட்டுறணுமா. 7வது வருஷத்தில் 6 வருஷம் நம்ம பயிரிடலாம். 7வது வருஷம் என்ன செய்யக்கூடாது, பயிர் செய்யக்கூடாது. 7வது வருஷம் விட்டுறணும். சும்மா விட்டுட்டா ஜனத்தினுடைய எளியவர்கள் என்ன செய்வாங்க, அதுலேருந்து என்ன செய்வாங்க, புசிப்பாங்களா. அது தானாக என்ன செய்யும், விழுந்து முளைக்கும். தானாக விழுந்து முளைக்கிறது வைக்கிறது என்ன செய்யும், அது எளியவர்கள் போய் என்ன செஞ்சுக்கிடுவாங்க, அதை எடுத்து யூஸ் பண்ணிவிடுவாங்க. இல்லைன்னா ஆகாயத்து பறவைகள்லாம் என்ன செய்கிறோம், வந்து அதை சும்மா தானே கிடக்குது, அதனால அதை என்ன செய்கிறோம், அதை சாப்பிட்டுட்டு போயிடணும். அதனால் 7வது வருஷத்தில் என்ன செய்யணுமா, நம்ம எதுவுமே பயிர் செய்யாதபடிக்கு நிலத்தை என்ன செய்யணுமா, வெறுமனே போட்டுறணும். அடுத்தபடியாக திராட்சை தோட்டம், ஒலிவ தோப்புலாம் இருக்குன்னு வச்சுக்கிட்டோம், அதையும் அதே போல் தான். 6 வருஷம் நம்ம என்ன செஞ்சிடலாம், கனிகள் எல்லாம் புசிச்சுக்கிடலாம். 7வது வருஷம் ஆனோன்னு என்ன செய்யணும், அந்த கனிகள் எதுவுமே புசிக்கக்கூடாது, அப்படியே என்ன செஞ்சு விட்டுறணும். விட்டுட்டா ஏழை எளியவர்கள் என்ன செஞ்சுருவாங்க, அதில் பயன் பெற்றுக்கிடுவாங்களாம். அடுத்தபடியாக 6 நாள் என்ன செய்யணுமா, கண்டிப்பாக வேலை செய்யணுமா. 7வது நாளில் என்ன செய்யணுமா, நம்முடைய மாடாக இருந்தாலும் சரி தான், கழுதையாக இருந்தாலும் சரி தான், எல்லாமே என்ன செய்யணும், இளைப்பாறுறதுக்கு நம்ம இடம் கொடுத்துடணும். 6 நாள் வேலை செய்யலாம், 7வது நாள் பரிசுத்த ஓய்வு நாள். அதனால் என்ன செய்யணும், அதில் கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு, ஓய்வு நாளில் என்ன என்று உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. அடுத்த என்ன செய்றாரு, எந்த மிருகம் நம்மளாக இருந்துச்சுன்னா, வேலைக்காரனாக இருந்துச்சா, வேலைக்காரியாக இருந்துச்சா தான், ஆடா மாடாக இருந்தாலும் தான், அந்த நாட்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு கர்த்தர். அதனால் என்ன செய்யணும்னா, அதை என்ன செய்யக்கூடாது, வேலை செய்யாதபடிக்கு விட்டுறணுமா. அடுத்தபடியாக ஒரு அடிமை பெண் வச்சுக்கோ, அடிமை பெண்ணுடைய பிள்ளையும் அந்நியனும் என்ன செய்யணும், அதே போல் இளைப்பாறவும் ஓய்ந்திருக்குமா. ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டுன்னா ஓய்வு நாள் என்ன செய்யணும், அந்நியனுடைய பிள்ளை நம்ம வீட்டில் அடிமையாக வாங்கி வச்சுருக்குறோம், அந்நியர்கள் நம்ம வீட்டிலேருந்து வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ அவர்களே என்ன செய்யணும், அவர்களே ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்யக்கூடாது, நம்ம வேலை வாங்கக்கூடாது. அவர்களே என்ன செய்யணும், ஏழாம் நாள் சும்மா ஃப்ரீயாக என்ன செஞ்சிருமா, விட்டுறணுமா, அவங்களும் ஓய்ந்திருக்கணுமா. அடுத்தபடியாக இப்போ மேலே சொன்னது எல்லாத்தையும் என்ன செய்யணுமா, நம்ம செய்கிறதுக்கு கவனமாக இருக்கணுமா.
மேலும் என்ன செய்யணுமா, அந்நிய தேவர்களின் பேரை என்ன செய்யக்கூடாதான், சொல்லவே கூடாதான். அது நம்முடைய வாயிலிருந்து பிறக்கவும் கூடாதான். கர்த்தர் ஒருவரே மட்டும் தான், கர்த்தர் நாமத்தை மட்டும் தான் நினச்சி மகிமைப்படுத்தணுமே தவிர அந்நிய தெய்வத்தின் பேரை உச்சரிக்கவோ அந்த பேரை நினச்சக்கூடாது, வாயிலேருந்து சொல்லவோ கூடாதான். அதுபோல் வருஷத்தில் 3 தரம் என்ன செய்யணுமா, கர்த்தருக்கு நிச்சயமாக பண்டிகைகள் என்ன செய்யணுமா, ஆசரிக்கணுமா. வருஷத்தில் 3 பண்டிகைகளை ஆசரிக்கணுமா. அது வந்து ஒன்று வந்து புளிப்பில்லா அப்ப பண்டிகை. அந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகை என்ன எப்படி கொண்டாடணும், அது ஆபிப் மாதத்தில் குறித்த காலத்தில் 7 நாள் புளிப்பில்லா அப்பத்தை என்ன செய்யணுமா, புசிக்கணுமா. அந்த புளிப்பில்லா பண்டிகை வந்து ஆபிப் மாதத்தில் குறிக்கணும். ஆபிப் மாதத்தில் 7 நாள் பண்டிகை விசாரிக்கணும். அந்த மாதத்தில் எகிப்திலேருந்து நம்ம என்ன செஞ்சோம், புறப்பட்டோம். 7ஆம் மாதம் எகிப்திலேருந்து புறப்பட்டதான். அதனால் அதை என்ன செஞ்சால் நினைவு கூர்ந்து நம்ம என்ன செய்யணும், அந்த ஆபிப் மாதத்தில் பண்டிகை என்ன செய்யணுமா, கொண்டாடணுமா. ஆனால் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரும்போது என்ன செய்யக்கூடாது, வெறுங்கையாக என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாதான். வெறுங்கையாக கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகக்கூடாதான். அதாவது காணிக்கை கொண்டு என்ன செய்யணுமா, செலுத்தணுமா. அடுத்தபடியாக நம்முடைய வயலில் என்ன செய்யணும், விதை விதைக்கிறோம். விதை விதைச்சு அந்த பயிர் என்ன செய்யுது, முதற் பலனை நம்ம கொடுக்குற வச்சுக்கிடுவோம். அந்த முதற் பலனை செலுத்துகிற இது அறுப்பு கால பண்டிகையாம். முதலாவது புளிப்பில்லா அப்ப பண்டிகை என்ன செய்யுது கொண்டாட சொல்லியிருக்கு 3 பண்டிகையில். அந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகை எப்படி செய்யணும் நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்த ரெண்டாவது பண்டிகை எது என்ன செய்யணும்னா, நம்ம வயலில் விதைக்கிற முதற் கனிகளை செலுத்துகிற அறுப்பு கால பண்டிகை என்ன செய்யணுமா, செலுத்தணுமா. முதல் காலத்து நம்ம விளைஞ்சது என்ன செய்யணும், அறுப்பு காலத்து அது வந்து அது பண்டிகையாக கொண்டாடி அந்த இது முதற் பலனை கொண்டு என்ன செய்யணும், கர்த்தருக்கு காணிக்கை என்ன செய்யணுமா, செலுத்தணுமா. அடுத்துல வருஷ முடிவில், அந்த வருஷ முடிவில் நம்முடைய வயலில் நம்முடைய வேலைகளின் பலனை எல்லாம் சேர்த்து முடிச்சாச்சு. அதனால் அதை என்ன செய்யணுமா, சேர்ப்பு கால பண்டிகை என்ன செய்யணுமா, செலுத்தணுமா. இப்படி வருஷத்தில் 3 பண்டிகை கர்த்தர் என்ன செஞ்சுருக்காரு, செலுத்த சொல்லி எச்சரிக்கையாக கொடுத்துருக்கிறார். ஒன்று வந்து புளிப்பில்லா அப்ப பண்டிகை 7 நாள் கொண்டாடணும். அடுத்தபடியாக வயலில் விளைந்ததில் முதல் பலன்களை சேர்க்கக்கூடிய பண்டிகை அறுப்பு கால பண்டிகைன்னு வைக்கணுமா. அடுத்தால அந்த வருடம் முடிவில், ஒரு வருடம் முடிஞ்சிச்சு, அப்போ அந்த முடிவில் சேர்ப்பு கால பண்டிகை என்ன செய்யணுமா, ஆசரிக்கணுமா. இப்படி வருஷத்தில் 3 தரம் என்ன செய்யணும், பண்டிகைகளை ஆசரிக்கணுமா. இந்த 3 பண்டிகையில் நம்ம குடும்பத்தில் உள்ள ஆண்கள் எல்லாரும் நிச்சயமாக என்னென்னுமா கர்த்தருடைய சந்நிதிக்கு என்ன செய்யணுமா, வரணுமா. 3 பண்டிகைக்கும் கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு நிச்சயமாக போகணுமா. அப்புறம் கர்த்தருக்கு இன்னும் பலியின் ரத்தத்தை புளித்த மாவுடன் என்ன செய்யணுமா, செலுத்தக்கூடாது. கர்த்தர் நமக்கு பழைய ரத்தத்தை புளிப்பில்லாத ரத்தத்தை தெளிச்சக்கூடாது, செலுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாரு.
அடுத்தபடியாக நமக்கு கர்த்தருக்கு இடும் பலியின் கொழுப்பு விடியற்காலம் வரைக்கும் என்ன செய்யக்கூடாதான், வைக்கக்கூடாதான். நம்முடைய நிலத்தில் முதல் விளைச்சல்களில் முதற் கனியை என்ன செய்யணுமா, தேவனாய கர்த்தருடைய ஆலயத்துக்கு என்ன செய்யணுமா, கொண்டு வரணுமா. அது வந்து முதற்கனியில் எதுன்னா வெள்ளாட்டுக்கடா இருக்குன்னு வச்சுக்கிட்டோம், வெள்ளாட்டுக்கடா மற்ற ஆடுகள் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கிட்டோம். அப்புறம் அதெல்லாம் என்ன செய்யணும், தாயின் பாலில் என்ன செய்யக்கூடாதான், சமைக்கக்கூடாதான். வழியில் நம்மளை காக்கிறதுக்கும் நமக்கு ஆயத்தம் பண்ணுற ஸ்தானத்துக்கும் நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதை நான் நினச்சிட்டேன். ஒரு தூதனை உனக்கு முன்பாக நினச்சேன் அனுப்புகிறேன்னு சொல்கிறாரு. நம்ம வந்து எங்கேயாவது போகிறோம் வச்சுக்கிட்டு போகும்போது வழியில் நினச்சி நம்மளை காக்கணும். அதனால் நமக்கு எந்த ஆபத்து இல்லாட்டி பாதுகாக்கிறதுக்கு நம்ம எங்கே போகிறோன்னு சொல்லி நினைக்கிறோமோ அங்கே போய் சேர்றதுக்கு நம்ம கர்த்தர் என்ன செய்கிறாருன்னா, ஒரு தூதனை நமக்கு முன்னால் என்ன செய்கிறாராம், நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு அனுப்புகிறாராம். அதனால் அவருடைய சமூகத்தில் நம்ம என்ன செய்யணும், எச்சரிக்கையாக இருக்கணுமா. அவருடைய வாக்குக்கு நம்ம என்ன செய்யணுமா, செவி கொடுக்கணுமா. கர்த்தர் என்ன செய்யக்கூடாதான், கோவப்படுத்தக்கூடாதான். ஏன்னா நம்ம செய்த துரோகத்தை கர்த்தர் என்ன செய்து பொறுப்பதில்லைங்கிறார். அதனால் கர்த்தர் என்ன செய்யக்கூடாது, கோவப்படுத்தக்கூடாதான். நம்முடைய துரோகங்களை அவர் என்ன செய்ய மாட்டாராம், பொறுக்க மாட்டாராம். அதனால் என்னுடைய நாமம் அவர் உள்ளத்தில் என்ன செய்து இருக்கிறதுன்னு சொல்கிறார். கர்த்தருடைய நாமம் நம்முடைய உள்ளத்தில் என்ன செய்யணுமா, இருக்கணுமா. அடுத்தல சொல்றார், நீ அவர் வாக்கை நன்றாக கேட்டு நான் சொல்வதெல்லாம் நீ செய்வாயாக, நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அடுத்தபடியாக என் தூதனானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உங்களை என்ன செய்வாங்க, நடத்தி கொண்டு போவார். அப்போ நான் என்ன செய்வேன், அவர்களெல்லாம் என்ன செய்வேன், நான் அதை பண்ணி போடுவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, நீ அவர்களுடைய தேவர்களை என்ன செய்து பணிந்து கொள்ளக்கூடாதான், விக்கிரகங்களை பணிந்து கொள்ளக்கூடாது, அதுக்கு அவர்கள் தேவர்களை பணிந்து கொள்ளாதிருப்பாயாங்கிறாரு. அப்படிப்பட்டவர்களை சேவிக்கவும் கூடாதான். அவர்களை என்ன செய்யக்கூடாது, நிர்மூலம் பண்ணணுமா. அப்படிப்பட்ட சிலையில என்ன செய்யணுமா, உடைச்சி போடணுமா. நம்ம என்ன செய்யணும், தூதர்களே பணிந்து அவங்க வருஷத்தில் சில கர்த்தருடைய வாக்கு நம்ம கேட்டு நடக்கிறோம். அந்த மற்ற ஜாதிகளில் எமோரியர், ஏத்தியர், பெரிசியர், கானானியர், ஏவியர், எபூசியர் மற்ற ஜனங்களுக்கு நம்ம கொடுத்து கொண்டு போகிறாரு. கொண்டு போகும்போது நம்ம மற்ற ஜனங்களை மற்ற தேவர்களை பணிந்து கொள்ளாதபடி கர்த்தர் ஒருவரையே நம்ம சேவிக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் நம்மளை பாதுகாத்து அழைத்து கொண்டு போவாராம். அந்த விக்கிரகங்கள் எது சிலைகள் இருந்தாலும் என்ன செஞ்சிருமா, அதை உடச்சி போட்டுறணுமா, அதை வைக்கக்கூடாதான். அது வந்து அசுத்தம். கர்த்தர் ஒருவர் தான் தெய்வம். அதனால் விக்கிரகங்கள் எது நினச்சிக்கிட்டது தெய்வமாக வச்சு வழிபடக்கூடாதுங்கிறாரு. இந்த உடைகள் சிலைகள் இருந்தால் கூட உடச்சி போட்டுருங்கிறார். அடுத்துல நம்முடைய தேவனாய கர்த்தரே என்ன செய்வோம், நம்ம சேவிக்கணும். கர்த்தரை தவிர தான் நம்முடைய கர்த்தரை சேவிக்குமே தவிர வேறு எதுவுமே சேவிக்காதபடி இருந்தால் கர்த்தர் அப்பத்தையும் நம்முடைய தண்ணீரை என்ன செய்வாராம், நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராம். வியாதியை என்ன செய்வாராம், நம்மளை விட்டு விலக்குவாராம். நமக்கு அப்பம் தண்ணி கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். எந்த வியாதியும் நமக்கு வராதபடி பாதுகாப்பாராம். இருந்தாலும் என்ன செய்வாராம், வியாதி நம்ம விட்டு விலக்கிடுவாராம். அடுத்தல கற்பம் விழுகிறதுனா இப்போ இந்த ஒரு மலடிக்கு கற்பாக ஒரு பெண்கள் வந்து என்ன செய்ய கர்ப்பமாக இருக்கிறாங்க, இடையில இருந்து என்ன செய்யுது அழிஞ்சு போயிடுது. அடுத்தல ஆடு மாடுலாம் என்ன செய்யுது, அதுவும் அதே போல் தான் சரி என்ன செய்யுது அழிஞ்சு போயிடுது. அப்படிலாம் இல்லாதபடிக்கு கர்த்தர் செய்யணும் அப்படின்னா நம்ம கர்த்தர் ஒருவரே என்ன செய்யணும், ஆராதிக்கணும். அப்படி ஆராதிக்கும் போது கர்த்தர் நம்மளை எந்த கற்பம் விழாதபடிக்கு, மலடும் நம்ம தேசத்தில் இல்லாதபடிக்கு கர்த்தர் நம்மளை செய்வார், மலடியாக இல்லாதபடிக்கு பாதுகாப்பாராம். அதுக்கு நம்ம அடுத்தபடியாக நம்முடைய ஆயுசு நாட்களை என்ன செய்வாராம், பூரணப்படுத்தி கொடுப்பாராம். அப்போ நம்முடைய ஆயுசு நாட்கள் பூரணப்படணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், கர்த்தர் ஒருவரே பணிந்து அவரவருடைய செய்கையின்படி என்ன செய்யணும், நடந்து விக்கிரகத்தில் நறுமணமாக்கி போடும்போது கர்த்தர் நிச்சயமாக என்ன செய்வார், நம்மளோட இருந்து நம்முடைய ஆயுசு நாட்களையும் பெருக பண்ணுவாராம். அடுத்தபடியாக நமக்கு கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராம். அதனால் நம்ம என்ன செய்யணும், எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் என்ன செய்யணும், நம்ம அந்த ஜனங்களை நம்ம கலங்கடித்து போட்டு அவருடைய சத்துருக்கள் எல்லாரும் என்ன செய்யணுமோ முதுகாட்ட பண்ணிடுவாராம். அதனால் உங்கள் முதுகத்துக்கு முன்னின்று இருந்த கர்த்தர் ஏவியரும் கானானியரையும் ஏத்தியரையும் துரத்தி விட குளவிகளை கொண்டு என்ன செய்வாராம், அவர்களை துரத்தி விடுவாராம். அதனால் தேசம் பாழாய் போகாதபடிக்கு, காட்டு மிருகங்கள் நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணாதபடிக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், ஒரு வருஷத்துக்கு தானே என்ன செய்யணும், நம்ம தேசம் வந்து பாழாக போகக்கூடாது, காட்டு மிருகங்கள் நமக்கு விரோதமாக வச்சுக்கிட்டு பிறகு அதுக்கு இப்படி இருக்கணும். அதுக்கு நம்ம ஒரே வருஷத்திற்குள்ளே நம்ம என்ன செய்யணும், அவர்களெல்லாம் நம்மளை விட்டு என்ன செஞ்சிடணுமா, துரத்தி விட்டுறணுமா. அது யார்? கானானியர், ஏத்தியர், இவங்களெல்லாம் நம்மளை விட்டு ஏவியர், குசியர், கிர்காசியர் அப்படி பார்க்க 7 விதமான ஜாதி மக்கள் இருக்காங்களே, இவங்களெல்லாம் என்ன செய்யணும், நம்மளை விட்டு துரத்தி விடுறதுக்கு குளவிகளே கர்த்தர் நமக்கு என்ன செய்வாராம், அனுப்பி அப்படிப்பட்ட ஜாதிகளை நம்மளை விட்டு என்ன செய்வாராம், அப்புறப்படுத்துவாராம். அதுக்கு நாம் என்ன செய்யணும், கர்த்தருக்கு பயந்து நம்ம என்ன செய்யணும், வாழணும், அவ்வளோதான். அடுத்தபடியாக நம்ம விருத்தி அடைந்து நம்முடைய தேசத்தை சுதந்திர கொள்கிற வரைக்கும் கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை என்ன செய்வார், நமக்கு எதிராக இருக்கிற விக்கிரக கட்டுகள் என்ன செய்வார், நம்மளை விட்டு அகற்றி போட்டுருவாராம். அதில் சிவந்த சமுத்திரம் தொடங்கி பெலிஸ்தரின் சமுத்திரம் வரைக்கும், வனாந்திரம் தொடங்கி நதி வரைக்கும் உன் எல்லைகளில் உள்ள எல்லையாக இருக்கும்படி நினச்சி நான் செய்வேங்கிறார். சிவந்த சமுத்திரம் தொடங்கி பெலிஸ்தர் சமுத்திரம் வரைக்கும், வனாந்திரம் தொடங்கி நதி வரைக்கும் நம்முடைய எல்லையாக இருக்கும்படி கர்த்தர் நினச்சி வரான், செய்வாராம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், தேசத்தின் குடிகளே நம்முடைய கையில் என்ன செஞ்சுருவாராம், ஒப்பு கொடுத்துருவாராம். அப்போ நம்ம அவர்களை என்ன செய்யணும், நம்முடைய முன்னின்று அவர்களை என்ன செய்யணும், துரத்தி விடணுமா. அவர்களோட நம்ம என்ன செய்யணும், அவர்கள் தேவர்களோட நம்ம என்ன செய்யறது, உடன்படிக்கை பண்ணக்கூடாது. அவங்க உக்கிரத்தை பின்பற்றுறாங்க, அதனால் அவங்களோட நம்ம என்ன செய்யுது, எந்த காரியத்திலும் உடன்படிக்கை பண்ணக்கூடாதான். அவர்கள் நம்மளை என்ன செய்வாராம், அவர்கள் நமக்கு விரோதமாக என்ன செய்கிறாங்க, பாவம் செய்ய பண்ணாதபடிக்கு உன் தேசத்தில் நம்ம கர்த்தர் என்ன செய்றார், நம்ம தேசத்தில் நம்மளுக்கு மற்ற ஜாதி மக்களை நம்ம கையில் கொடுக்கன்னு சொல்லியிருக்காருல, அதனால் நம்மளுக்கு நம்ம மற்றவர்களோடு உடன்படிக்கை பண்ணாதபடிக்கு நம்முடைய தேவனிடத்தில் மாத்திரம் என்ன செய்யணும், சாய்ந்து உடன்படிக்கை பண்ணணுமா. பண்ணும்போது நிச்சயமாக கர்த்தர் என்ன செய்வார், நமக்கு விரோதமாக பாவம் செய்ய பண்ணாதபடிக்கு நம்முடைய தேசத்தில் என்ன செய்வார், அவர்கள் உன்னை எனக்கு விரோதமாக பாவம் செய்ய பண்ணாதபடிக்கு உன் தேசத்தில் குடியிருக்க வேண்டாங்கார். யார்? எபூசியர், பெரிசியர், கிர்காசியர் இருக்காங்களா, அவங்க வந்து பாவம் செய்வாங்கனால அவர்களை என்ன செய்யக்கூடாது, நம்ம தேசத்தில் குடியிருக்க விடாதபடிக்கு அவர்கள் என்ன செய்யணும், விரட்டிடணும். அவர்களை சேவித்தா அவர்கள் தேவர்கள் என்ன செஞ்சுருவாங்களாம், சேவிக்க வச்சுருவாங்களாம். அதனால நம்ம என்ன செய்யணும், அவர்கள் தேவர்கள் நம்ம நினைச்சக்கூடாது, சேவிக்கக்கூடாது. சேவித்தா அது நமக்கு என்ன செய்யும், கன்னியாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் அதுக்கு இடம் கொடுக்காதபடி பாதுகாத்து கொள்ளணுமா. அடுத்தபடி 24 அதிகாரம் 24 அதிகாரத்தில் கர்த்தர் என்ன சொல்றாரு, மோசேயை நோக்கி சொல்றாரு, நீயும் ஆரோனும் ஆரோனுடைய பிள்ளைகள் 4 பேர், அதில் நாதாப் அபியும் இஸ்ரவேல் மூப்பர் 70 பேரும் கர்த்தரிடத்தில் என்ன செய்றாங்க, ஏறி வாங்கங்கிறார். நாதாப் அபியும் ஆரோனும் இஸ்ரவேல் மூப்பரில் 70 பேரும் என்ன செய்யுமா, கர்த்தரிடத்துல ஏறி வந்து தூரத்தில் இருந்து என்ன செய்யுமா, கர்த்தர் என்ன செய்யுமா, பணிந்து கொள்ளணுமாம். ஆனால் மோசே மாத்திரம் என்ன செய்யலாம், கர்த்தரிடத்துல கிட்ட சமீபித்து போகலாமா. மற்றவங்க அவங்க சமீபித்து போகக்கூடாதான். ஜனங்கள் என்ன செய்யக்கூடாது, இவர்களோட ஏறி மலையில் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாதான். மோசே அப்போ என்ன செய்வார், கர்த்தருடைய வார்த்தைகள் யாவையும் நியாயங்கள் யாவையும் ஜனங்களுக்கு என்ன செய்வார், அறிவிப்பாராம். அப்போ ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்வார், ஏக சத்தமாய் அந்த வார்த்தைகளை என்ன செய்யுமா, நான் கேட்டு நாங்கள் அதுபடி செய்வோம் அப்படின்னு சொல்லி மறு உத்தரவு கொடுக்கணுமா. இப்போ மோசே கர்த்தருடைய வார்த்தையெல்லாம் என்ன செய்றாரு, எழுதி வைக்கிறார். எழுதி வச்சுட்டு அதிகாலமே எழுந்து என்ன செய்றாரு, மலையின் அடியில் ஒரு பலிபீடத்தை வந்து மலையின் அடியில் காலையுமே எழுந்து வராரு. எழுந்து வந்து என்ன செய்றாரு, ஒரு பலிபீடத்தை அந்த மலையின் அடியில் என்ன செய்றாரு, கட்டுறாரு. கட்டிட்டு இஸ்ரவேல் 12 கோத்திரங்களுடைய லேக்கத்தின்படியே 12 தூண்களை நிறுத்துறாங்க. யாக்கோபுடைய பிள்ளைகள் 12 பேர் சொல்லி பார்த்தோம்ல, அந்த 12 தூண்களை என்ன செய்ய நிறுத்தி யாக்கோபுடைய பிள்ளைகளுடைய பெயர்களை என்ன செய்றாங்களா, அதுக்கு தரிப்பிச்சாப்லையாம். அப்படி கர்த்தருடைய வார்த்தைகள் என்ன செய்கிறான், கர்த்தர் எழுதி கொடுக்குறாரு. அந்த வார்த்தையை அப்படியே மலைக்கு அடியில் கொண்டு வந்து தான் பலிபீடம் கட்டுறான்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இஸ்ரவேல் புத்திரர் வாலிபர்கள் என்ன செய்றாங்க, அனுப்புகிறாங்க. அவர்கள் என்ன செய்றாங்க, சர்வாங்க தான பலி என்ன செய்றாங்க, செலுத்துகிறாங்க. கர்த்தருடைய சமாதான பலிகளையும் என்ன செய்றாங்க, காளைகளை என்ன செய்வாங்கம்மா, பலியிடுறாங்களாம். அப்படியே மோசே அந்த ரத்தத்தில் என்ன செய்கிற பலி செலுத்தும் போது பாதி ரத்தத்தை எடுத்து பாத்திரத்தில் வார்த்து பாதி ரத்தத்தை என்ன செய்யுமா, பலிபீடத்தின் மேலே என்ன செய்யுமா, தெளிக்கணுமாம். அந்த உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து இஸ்ரவேலின் காது கேட்க என்ன செய்யணுமா, அதை எடுத்து வாசிக்கிறாப்புல. அதனால் அவர்கள் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்து அது கீழ்ப்படிந்து நடப்போம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்களாம், வாக்கு கொடுத்தாங்களாம். அதனால் மோசே என்ன செய்றாரு, இப்போ ரத்தத்தை எடுத்து ஜனங்களில் தெளித்து கர்த்தருடைய வார்த்தைகள் யாவையும் என்ன செய்றாரு, அவங்களுடைய பண்ணின உடன்படிக்கையின் ரத்தம் இதுவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். அதனால் இப்போ மோசே ஆரோனும் நாதாபும் அபியும் என்ன செய்றாங்க, இஸ்ரவேலுடைய மூப்பர் 70 பேர் என்ன செய்கிறாங்க, மலையில் ஏறி போகிறாங்க. இஸ்ரவேல் தேவனை என்ன செய்கிறாங்க, அவங்க தரிசிக்கிறாங்க. அவருடைய பாதத்தின் கீழே எனது நீல தலக்கல் எழுந்த வேலைக்கு ஒப்பான தெளிந்த வானத்தின் பிரபைக்கு ஒப்பாக இருந்துச்சான். அவர் இஸ்ரவேல் புத்திரருடைய அதிபதி மேல் தம்முடைய கைகள் என்ன செய்யலாம், நீட்டலையாம். ஆனால் அவர்கள் தேவனை என்ன செய்ய தரிசித்து அவர்கள் என்ன செய்கிறாங்க, புசித்து கொடுத்தார்களாம். அப்பொழுது கர்த்தர் மோசே நோக்கி சொல்றாரு, நீ மலையின் மேல் என்னிடத்துக்கு நினச்சி ஏறி வா, ஏறி வந்து அங்கே இரு. நான் உனக்கு கற்பனைகளையும் என்ன செய்வேன், நான் உனக்கு உபதேசிப்பதற்கு எழுதின நியாய பிரமாணத்தையும் கற்பனைகளையும் நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். இது நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் தமது.